பாருங்க, கட்டில் எங்கள் பெரிய பொண்ணு வீட்டிலேருந்து காலைல அஞ்சரை மணிக்கு வந்து ஓமலூர்லேருந்து தாரமங்கலம். நாங்கெல்லாம் கீழே படுக்க மாட்டோம்னா இப்பயே மூணு கட்டில் இருக்குது. இது மூணாவது கட்டில் பெட்டு கட்டில் பிரித்து எடுத்துட்டு வந்தாங்க. அது மறந்து போச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ நானே எங்கள் அண்ணன் எங்கள் பாப்பா மூணு பேருமே அப்படியே செட் பண்ணிடலாம். அந்த பாப்பா நாலு பேர் செட் பண்ணிட்டோம் நாங்களே. பசங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. சரி நாமளே செட் பண்ணிக்கலாம். யாரும் கீழே படுக்கிற கேஸ் இல்லைங்க. நானும் படுக்க மாட்டேன், அண்ணன் படுக்க மாட்டாங்க, அக்கா படுக்க ஏதோ படுத்துக்கிறாங்க. இருந்தாலும் நமக்கெல்லாம் லைக் கூடாது. சொன்ன உடனே பெரிய பொண்ணு வீட்டுல இருந்து வந்துருச்சு. அவங்க வேற கட்டில் வாங்கிட்டு ஃப்ரீயா வச்சிருந்தாங்க, அதனால இங்க அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாரும் இங்கதான் ஆல்ட்டு மொத்த பேரும். எல்லாம் வேற எங்க போனாலும் ஒரு நாள் அரை நாள் இருந்துட்டு வந்துருவோம். எல்லாம் இங்கதான் ஆல்ட்டு. அதனால சரி இங்கே பர்மனெண்ட் கொடுத்தோம் அப்படின்னு பாருங்க. நாங்களே செலவுலாம் செட் பண்ணிட்டோம். இப்போ இது கூப்பிட்டா இதுக்கு ஒரு இரநூறுபா கொடுங்க, ரெண்டு இந்த நெட்டை போட்டு முறுக்கு கேட்பான். அண்ணன் அண்ணன் நானு என் பேத்தி என் கடைசி பொண்ணு. கடைசி பொண்ணு என்னத்து பண்ணா சும்மா லாஸ்டா வந்து குடிச்சா அவ்வளோதான். நான் எங்க பேத்தி தான். அண்ணனும் நல்லா கரெக்டா வச்சு செட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு அங்கங்க இந்த கட்டிலுங்க மாத்திர வேலையே சரியா இருக்கு. இப்பதான் மெட்ராஸ்ல இருந்து அங்க கட்டில் வந்து வில்லேஜ் வீட்டுக்கு. அதுவும் நாம நீ இருந்தியா அப்போ நாங்களே செட் பண்ணிட்டோம். நானும் லீலாவுமா யாரோ செட் பண்ணிட்டோம். விக்கி வந்தான்னு நினைக்கிறேன். பார்த்தங்க பசங்க வந்து செட் பண்ணி சரி நாமளே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணோம். எங்க பேத்தி கரெக்டா அண்ணனும் பேத்தியும் கரெக்டா பண்ணிட்டாங்க பாருங்க. அவங்க தான் டைட் பண்றாங்க. பண்ணியாச்சு. அவ்வளோ கரெக்டாக நடு எங்கள் பேத்தி வந்து பாவம் குளிக்காத இருக்கா, அதனால அண்ணா குளிச்சுட்டு தான் சாப்பிட்டான். அவள் பிஸி. இன்னைக்கு காலைல அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். போயிட்டு பிளட்டு டெஸ்ட் பண்ணிட்டு என்ன ஸ்கேனுன்னா அது அனிதா என்ன ஸ்கேன் எடுத்தோம் அம்மாவுக்கு காலையில் இசிஜி பிளட்டு டெஸ்ட்டு, அதனால் யூரின் டெஸ்ட்டு எல்லாம் போய் டெஸ்ட்டுக்கே இது வரைக்கும் பத்தாயிரம் இருக்குங்க. ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ண பயங்கர டவுன் இது சிட்டி. இந்த சிட்டியில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ப்ரெஷரும் சுகரும் அதிகமாயிட்டு கொஞ்சம் நரம்பு வீக் ஆயிடுச்சு. அதனால தான் கஷ்டம். இப்போ இப்போ தான் போயிட்டு வந்தோம். நானும் என் கடைசி பொண்ணும். பெரிய பொண்ணு வந்து அவளுக்கு என்னமோ மீட்டிங்காக போயிட்டா. எல்லாம் வேண்டிக்கோங்க எங்கள் அக்காவுக்கு நல்லபடியாக கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி வந்துடணும்னு.
பிஸ்கட்டு
நாளைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால் வேண்டான்னு விட்டுட்டோம்.
காப்பிக்கு காப்பியோ பாலோ இருந்தால் அதில் பிஸ்கட் ஊற வச்சு ஒரு டம்ளர் சாப்பிடுவேன்.
இது ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு கட்டில். மாத்திரை போடுறாங்க ப்ரெஷருக்கும் சுகருக்கும். இப்போ கடைசி பொண்ணு தான் அப்படி பார்த்துக்கிறாங்க. நாங்கள்லாம் யாருமே பார்த்துக்கறது. பெரிய பொண்ணும் வேலையில் இருக்கா. நடு பொண்ணு வந்து ஒரு வாரம் இருந்தா அவளுக்கும் பூந்தோட்டம் மாடு.
போதும்.
இவளுங்க மளிகை கடை வச்சுருக்காங்க. அப்பப்போ கடையில் வந்து
அது காப்பியில் ஊற வச்சு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா.
நான் ஏண்டி
போட்டாச்சா? சூப்பராக போட்டாச்சு பாருங்க. ஹே சூப்பர். எப்படியும் இரநூறு முந்நூறுரூவா கொடுத்துருப்பான் நெட்டு போட. ஆ
என்ன பண்ணிட்டோம்?
இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கு பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் சிங்க குட்டிங்க தான். எல்லாம் நல்ல வண்டி இருக்குவா.
ஏர் கூலர் மூவ் பண்ணிக்கா.
ஏர் கூலரை இப்படி திருப்பி வச்சிடலாம்டா.
ம்
திருப்பி வச்சுட்டு கட்டில் போடலாம்.
ஆமா சொல்லிட்டு செட் பண்ணு.
கட்டில் செட் பண்ணி போட்டுக்கிட்டேங்க. நான் கீழே படுக்க மாட்டேன்ன விட உடனே பெரிய பொண்ணு வீட்டிலேருந்து கட்டில் வந்து டாடா ஏசியில் எடுத்துகிட்டு வந்து காலைல அஞ்சு மணிக்கே வந்துச்சு. அஞ்சரைக்கெல்லாம் வந்து இப்போ அண்ணனும் க எங்கள் பேத்தி பொண்ணு நான் எல்லாம் சேர்ந்து செட் பண்ணி போட்டு பெட்டை போட்டு பெட்டுக்கு அவர் போட்டோம். எங்கே போனாலும் நமக்கு ஒரு கட்டிலு மெ பெட் க கட்டிலும் மெத்தையும் வேணுங்க. அது இருந்தால் போதும் எனக்கு. அண்ணனும் படுக்க மாட்டாங்க பாவம் கீழே, அக்கா யாருமே படுக்கிறதில்ல. இப்போ இந்த குட்டி பிள்ளைங்க படுக்க மாட்டேங்குது பாருங்க. சின்ன சின்னதாக எடுத்து போடுறேன். ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க.